இந்த நிகழ்வின் சிறப்பம்சங்கள் மாணவர்களுக்கு தொழில்நுட்ப உலகின் பல்வேறு துறைகளை நெருங்கி புரிந்து கொள்ளும் அரிய வாய்ப்பாக அமைகிறது. ரோபோட்டிக் ஷோ, எதிர்கால ரோபோட்களின் நேரடி காட்சிகள். ட்ரோன் ஷோ, வானில் பறக்கும் ட்ரோன்களின் நேரடி நிகழ்ச்சி. விண்வெளி அனுபவம், ராக்கெட்டுகள், செயற்கைக்கோள்கள், செவ்வாய் பயணங்கள் பற்றிய காட்சிகள். அறிவியல் மற்றும் புதுமை எக்ஸ்போ, மாணவர் கண்டுபிடிப்புகள் மற்றும் மாதிரிகள். ஏஐ மற்றும் கோடிங் கார்னர், செயற்கை நுண்ணறிவு விளையாட்டுகள். 3D printing demo, சிந்தனைகள் நிஜ வடிவம் பெறும் காட்சி. ஏஆர் மற்றும் விஆர் அனுபவ மையம், மெய்நிகர் மற்றும் விரிவாக்க நிஜ அனுபவம். பசுமை ஆய்வகம், சுற்றுச்சூழலுக்கு உகந்த சோதனைகள். அறிவியல் வேடிக்கை, பௌதிக ரசாயன பரிசோதனைகள். குவிஸ் மற்றும் புதுமை விளையாட்டுகள், விரைவான கேள்வி போட்டிகள் மற்றும் பரிசுகள். பார்க் யங் இனோவேட்டர்ஸ் சம்மிட் 2025 புதுமை, கண்டுபிடிப்பு மற்றும் கற்பனை ஆகியவற்றின் உற்சவமாக திகழ்கிறது. இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் போன்று ஒவ்வொரு மாணவரும் தங்களது கனவுகளை நிஜமாக்கும் பயணத்தில் முதல் படியை எடுக்க இது ஒரு தளமாகும். கோயம்புத்தூரில் உள்ள பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி சார்பில் இன்னோவேஷன் அம்பாசிடர்கள் ஏற்பாட்டில் பார்க் யங் இனோவேட்டர்ஸ் சம்மிட் 2025 பிரம்மாண்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்களும் அப்துல் கலாம் ஆகலாம் என்ற தலைப்பில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சி இளம் மனங்களில் புதுமை உணர்வை விதைத்து எதிர்கால விஞ்ஞானிகளையும் கண்டுபிடிப்பாளர்களையும் உருவாக்கும் நோக்கத்துடன் நடத்தப்படுகிறது. இந்த சம்மிட் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் பள்ளி மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழகம் எங்கும் மற்றும் நாடு முழுவதிலும் இருந்து மாணவர்கள் இதில் பங்கேற்கலாம். மாணவர்கள் தங்களது புதுமையான சிந்தனைகள் மற்றும் கண்டுபிடிப்புகளை கீழ்கண்ட தலைப்புகளில் சமர்ப்பிக்கலாம். மருத்துவ தொழில்நுட்பம், உயிர் காப்பாற்றும் ஸ்மார்ட் மருத்துவ தீர்வுகள். வான்வெளி தொழில்நுட்பம், அடுத்த தலைமுறை விமானங்கள் மற்றும் பறக்கும் கண்டுபிடிப்புகள். விண்வெளி தொழில்நுட்பம், பூமிக்கு அப்பாற்பட்ட புதுமைகள். பெண்கள் தொழில்நுட்பம், சமத்துவம் மற்றும் வலிமை பெறும் புதுமைகள். பசுமை தொழில்நுட்பம், பசுமையான நாளைக்கு நிலைத்த தீர்வுகள். அபாய கட்டுப்பாட்டு தொழில்நுட்பம், பேரழிவுகளை தடுக்க உயிர்காக்கும் கருவிகள். இந்த புதுமை சமிட் போட்டியில் சிறந்த கண்டுபிடிப்பாளர்களுக்கு மொத்தம் ரூபாய் 1 லட்சம் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்படும். முக்கிய தேதிகள்: பதிவு கடைசி தேதி அக்டோபர் 24, 2025. நிகழ்ச்சி மற்றும் விருது வழங்கும் நாள் அக்டோபர் 30, 2025.